உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
குணவாசல் போகிறது, குணவாயில், திருப்புனவாயில் என்று சொல்றோம் இல்லையா, அதுபோல திருமுல்லை வாயில் சொல்றோம் இல்லையா, அதுபோல் ஆலவாய் சொல்லக்கூடாது, ஆலவாயில் என்று தான் இருக்கணும். ஆனால் அது பின்னாலே மருவி வழங்குற பொழுது ஆலவாய் என்று வழங்கு. வாய் என்றாலும் வாயில் என்றாலும் ஒன்றுதான், வழின்னு அர்த்தம். வாய்னா இது வாய் தான் நமக்கு, ஆனால் வாய்னா வழி என்று அர்த்தம். பொறிவாயில் ஐந்தவித்தான், வாயில் வருது இல்லையா வழி, அதுதான். அப்போ ஆலவாய் என்று சொன்னால் ஆலம் என்றால் ஆழ்கீழ் இருக்கின்ற பெருமான் என்று ஒரு அர்த்தம், அங்கே அமர்ந்த பெருமான். இன்னொன்று ஆலகாலத்தை உண்ட பெருமான், ஆலகாலத்தை உண்ட பெருமானாக இருக்கின்ற பெருமான் ஆலவாய் என்ற அர்த்தம். இது ரெண்டு விஷயம். முத்துசு அவர்கள் நம்முடைய காஞ்சிபுரம் தொண்டமண்டலத்து ஞானபீடத்திலே பின்னாலே எழுந்தருளியவர்கள். இரண்டாம் திருமுறைக்கும் நான்காம் திருமுறைக்கும் உரை எழுதியவர்கள். இன்னும் பல நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். சிறந்த அறிஞர், அப்பா காலத்தில் அவங்க வாழ்ந்தவர்கள். அவர் சொல்றது என்னன்னு சொன்னா, ஆலவாய் என்பது சொல்லாக இருக்காது. அந்த ஆலவாயான படலத்தில் இந்த நான்மாட கூடலுடைய எல்லையை சொல்லுகிற பொழுது அந்த பெரும் பாம்பு ஒன்று அந்த மதிலை சுற்றி வந்து தன்னுடைய வாலை வாயினாலே பிடித்தது. வால் இங்கே இருக்குமா, அப்படியே சுற்றி வந்து வாயில பிடிச்சுதான். இதான் எல்லை, மதுரைக்கு எல்லைன்னு சொல்லி நான் படிக்க ஒரு பின்னால் வாயில். அப்போ இது வால், இது வாய். வாலவாய் என்பதுதான் பின்னாலே ஆலவாய் என்று மாறியது என்று அவர் கருத்து. இது ஏத்துக்கிறோமோ இல்லையோ அது அவருடைய கருத்து. வாலும் வாயும் சேர்ந்து எல்லை சொல்லியதாலே வாலவாய் என்பது ஆலவாய் என்று மாறியது என்பார்கள். இப்ப நீங்க பார்க்கிற பொழுது திருவாலவாய் என்று படிச்சோம்னா திரு ஆலவாயினும் பிரிக்கலாம், திரு வாலவாயினும் பிரிக்கலாம், ரெண்டுமா இருக்கு. ஆனால் பெரும்பாலும் ஆலவாய் என்பதுதான் பெயராக இருந்திருக்கிறது. நம்முடைய தேவாரங்கள்லாம் பார்த்தா ஆலவாய் தான் இருக்கு. ஆலவாயில் அண்ணனே என்றுதான் நான் பாடுறார். அந்த ஆதியந்தமாயினாய், ஆதியந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே என்றுதான் பாட்டில் வருது. சரி, அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். இங்கே ஆலவாய்க்கு இப்போ இங்கே நீங்கள் திருவிளையாடல் புராணத்தை பார்த்தாலும் தெரியும், மூன்று காண்டமாக பிரிச்சிருக்காங்க இல்லையா. மூன்று காண்டமாக பிரிக்கிற பொழுது மதுரை காண்டம், கூடற்காண்டம், ஆலவாய் காண்டம் என்று மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ மதுரைக்கு என்ன பெயர்? மதுரைன்னு ஒரு பெயர் உண்டு இல்லையா, மதுரைன்னு ஒரு பெயர் உண்டு. அதை முதல்ல மதுரை காண்டம். அதற்கு அந்த மாதிரி தென்மதுரை ஒன்று இருந்தது, அதனுடைய அடையாளமாக பின்னாலே ஒரு மதுரை வந்ததுன்னு சொல்றாங்க. மதுரை கூடல் காண்டம் என்றால் சங்கம் இருந்தது, எனவே எல்லா சங்கப்புலவர்களும் அங்கே இருந்து கூடினார்கள் என்று கூடலின் ஆய்ந்த ஒன்றியந்தமிழின் துறைவாய் நுழைந்தரையோ என்று மாணிக்கவாசகர் பாடுறார். எனவே கூடல் என்று சொன்னால் புலவர்கள் எல்லாம் கூடி அங்கே ஆராய்ந்தார்கள், சங்கத்தில் ஆராய்ந்தார்கள். நம்முடைய விரிசடை கடவுளும் முருகப்பெருமானும் அங்கே வந்தார்கள் என்று நமக்கு சொல்றோம் இல்லையா? எனவே அதற்கு கூடல் என்று பெயர் என்கிறார்கள். அப்புறம் ஆலவாய் என்று சொன்னால் இப்ப நான் சொன்ன அந்த பாம்பு எல்லையை வைத்ததுனால ஆலவாய் என்று மூன்று பெயர்கள் காரணமாக மதுரை என்றும், அந்த மதுரை கூட சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். பொதுவாக மதுரம் என்று சொன்னால் இனிமையின் அர்த்தம். மதுரம் என்றால் இனிமை, அது வட சொல். மதுரைக்கு பழைய தமிழ் மதுரை அல்ல, மருதை தான். மருதை என்பதுதான் மதுரைன்னு மாறி போச்சு. ஏனென்றால் அந்த காலத்தில் இப்ப காஞ்சிபுரம் அப்படிதான், காஞ்சி என்ற மரம் இருந்ததாலே அது காஞ்சிபுரம் என்று நாம சொல்றோம் இல்லையா? தில்லை என்றால் தில்லை வனம், தில்லை என்ற மரம் இருந்ததாலே தில்லை வனம். இடை மருதூர் மல்லிகார்ஜுனம் சொல்றோம் இல்லையா? இடை மருதூர் என்று மருத மரங்கள் இருந்ததாலே மருதூர் என்று சொல்றோம். அதுபோல மதுரை கூட மருத மரங்கள் நிறைந்திருந்தாலே அது மருதை என்று இருந்ததாகவும், பின்னாலே பேச்சில் சொல்ல மாற பொழுது ராது மாறி போகும். மருதை என்பது மதுரையில் மாறி போச்சு. ஆனால் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மதுரை பக்கம் போனீங்கன்னா மருதைக்கு போறதான் சொல்லுவானே தவிர மதுரைக்கு போறேன்னு சொல்ல மாட்டாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், இவனுக்கு மதுரை வரமாட்டேங்கிறா மருதன்னு சொல்றான்டா நாம நினைக்கிறோம். அவன் சரியா சொல்றான், நாம தான் தப்பா சொல்றோம் மதுரை என்று. அவங்க மருதை என்று பழைய சொல்லதான் கரெக்டாக சொல்றாங்க. அந்த மருதைக்காரர்கள் கரெக்டாக தமிழ் வச்சுட்டு இருக்காங்க பார்க்குறோம் இல்லையா? அதனால மருதை என்பதுதான் நமக்கு மதுராபுரி என்பது மதுரை என்றால் வடமொழியா போச்சு, மருதை என்று பெயர் வைத்தால் தமிழா போச்சு நமக்கு. இருக்கட்டும், இனிமேற்பட்டு யாரும் மருதை சொல்ல முடியாது, மதுரை தான் சொல்லி ஆகணும். பாட்டிலே மதுரை, திருவருளே மதுரை வந்துடுச்சு. இப்போ மதுரை, கூடல், ஆலவாய் மூன்று இருக்கு இல்லையா? இந்த மூன்றுல திருமுறைகள்ல மதுரை சொல்லப்படுகிறது, கூடல் சொல்லப்படுகிறது, ஆலவாயும் சொல்லப்படுகிறது. மூன்று பெயர்களும் திருமுறையில் இருக்குது. ஆனால் திருவாசகத்தில் ஆலவாய் என்ற சொல் கிடையாது. அந்த திருவாசகம் பழமையானது என்பதற்கு எத்தனையோ காரணம் சொல்லலாம், பல காரணங்கள். அதில் இது ஒரு காரணம். மதுரை என்று மதுரையை பற்றி சொல்றார், கூடலை பற்றி சொல்றார், எல்லாம் வருது. மதுரை கூடல் என்று சொல்லுகின்றவர் ஆலவாய் என்ற பெயரை எங்குமே சொல்லலை. அப்போ அவருடைய காலத்தில் ஆலவாய் என்ற சொல்லாக வழங்கப்படவில்லை என்று தெரியுது. சரி, அப்போ அந்த ஆலவாய் பற்றி ஒரு செய்தி மட்டும் நம்ம தெரிந்துவிட்டு இப்போ அதனால வடமொழியிலிருந்து எழுதப்பட்டது என்று சொல்லுகிறார், அது இல்லை தமிழ் நூல் என்று வைத்துக்கணும். சரி, அடுத்த பாடல். திருநகர், தீர்த்தம், மூர்த்தி, சிறப்பு மூன்று.
அந்த மூர்த்தி அருள் விளையாடல் 8 8, அரிச்சனை விரை 1 ஆக வரன்முறை 68 மற்ற அவை படலமாக விரிவுரை விருத்தச் செய்யுள் வகமையால் விளம்பலுற்றேன். இந்த நூல் பின்னாலே எழுந்த நூல் அல்லவா? இதுபோல இந்த நூலில் என்னெல்லாம் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது, எப்படி எத்தனை படலம் என்றெல்லாம் முதல்ல சொல்லிட்டா இந்த நூல் சிதைந்து போகாமல் காக்கப்படும். ஒருவேளை இது போன்ற நூல்களை ஒரே காலத்தில் சிதைந்து போனாலும் கூட இதையெல்லாம் வைத்து பார்க்கிற இதெல்லாம் இருந்தது என்று தெரியும். அதுக்காக என்ன செய்தாங்க, இப்படி பாடுகிற பொழுது முன்னும் பின்னும் யாரும் சேர்த்தக்கூடாது, இடைச்சலாக முன் சில சேர்த்தக்கூடாது, அவருடைய பாடல் மட்டுமே இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த நூலில் நீங்க பார்த்தீங்கன்னா இதை 68 நான் சொல்லியிருக்கிறேன் என்று சொல்றார். என்ன, முதல்ல மூர்த்தி தலம் தீர்த்தம் சொல்றோம் இல்லையா, அதான் திருநகர் என்றால் தலம், தீர்த்தம் மூர்த்தி. இந்த மூன்று விசேட படலங்களை தல விசேடம், மூர்த்தி விசேடம், தீர்த்த விசேடம் என்று மூன்றாக சொல்லியிருக்கிறேன். அது மூன்று. அப்புறம் அந்த மூர்த்தியினுடைய அருள் விளையாடல் 8 8 64. அந்த ஒரு மூன்று இது 60, 64 67. கடைசியாக அர்ச்சனை பாடம், அர்ச்சனை படலம் என்று ஒரு கடைசியாக பெருமானை வாழ்த்துகின்ற படலம், வழிபாட்டு படலம் ஒன்று. அப்ப 68ஆக நான் இந்த நூலை செய்திருக்கிறேன். அப்ப என்ன செய்தார், நூலை பற்றி சொல்ற பொழுது புராண வரலாறு சொல்லி, இது 18 புராணங்களிலே சூத முனிவர் சொன்ன அந்த ஸ்காந்த புராணத்தினுடைய சங்கர சம்ஹிதை ஈச சங்கீதிலே உள்ளது. வடமொழியில் இருப்பதை தமிழே செய்ய வேண்டும் என்று என்னை வேண்டிக் கொண்டார்கள், அதனால இந்த நூலை நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி, அதற்கு காரணம் இந்த நூலை நான் செய்வதாலே எனக்கு நிச்சயமாக முக்தி பேறு கிடைக்கும், இந்த பிறப்பிலேயே எனக்கு பிறவாமை கிடைக்கும் என்ற நம்பிக்கையினாலே நான் எழுதுகின்றேன் என்று சொல்லி, அதை எப்படி நான் பிரித்திருக்கிறேன் என்று சொன்னால் 68 வகையாக நான் பிரித்திருக்கிறேன். 3 படலம் மூர்த்தி தலம் தீர்த்தம், 64 திருவிளையாடல்கள், கடைசியாக அர்ச்சனை படலம் என்று சொல்லியிருக்கிறேன் என்று முடித்தார். அது வரையில் நமக்கு அந்த நூலை பற்றிய செய்தி. அதுக்கடுத்து அவையடக்கம் என்பது ஒரு பெரும் பேராசிரியர்களுக்கெல்லாம் அவையடக்கம் என்பது மிக முக்கியமான ஒன்று. எவ்வளவுதான் அவர்கள் நன்றாக படித்து கற்றறிந்தவர்களாக இருந்தாலும் சபை முன்னே சொல்லுகிற பொழுது ரொம்ப அடக்கமாகத்தான் பேசுவார்கள். அது நம்முடைய மரபு. தொல்காப்பியர் காலத்திலிருந்து அந்த மரபு வருகிறது என்பார்கள். அவையல் கிளவி என்றே ஒரு சொல் உண்டு தொல்காப்பியத்தில். அவையிலே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. வள்ளுவர் அவை அறிதல் என்று சொல்றார். நான் அடிக்கடி சொல்றது, அவை என்பது வேறு, கூட்டம் என்பது வேறு. கூட்டம் அறிதல் என்றோ கூட்டல் கிளவி என்றோ சொல்லல. அவங்க கூட்டத்தில் எது வேணாலும் பேசலாம், தப்பு கிடையாது. கற்றோர் அவை என்றால் கற்றோரவையிலே எதை சொல்ல வேண்டும், அதை எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். முந்து கிளவா செறிவுன்றார். அதாவது ஒரு அறிஞர் எழுந்து பேசுகிறார் என்று சொன்னால் இடையில நீ பேசக்கூடாது என்று. முந்து கிளவா செறிவு, கேட்பதற்கு முன்னால் நீ எழுந்து பேசக்கூடாது என்றெல்லாம் அவையினுடைய நாகரிகத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் எவ்வளவு அந்த பாரம்பரியத்தோடு அந்த பண்பாட்டை காப்பாற்றி இருக்கிறான்னு பார்க்கும். அதனால எழுந்து எப்படிப்பட்ட ஒரு நூலை அரங்கேற்றம் செய்தாலும் அவையடக்கம் என்று வரும். அந்த அவையடக்கத்தை சொல்லுகின்ற பொழுது நம்முடைய உமாபதி சிவம் ஒரு அவையடக்கம் சொல்றாரு. தொன்மையவாம் எனும் எவையும் நன்றாகா, இன்று தோன்றிய நூல் எனும் எவையும் தீதாகா என்று ஒரு வார்த்தை சொல்றார். புதிதாக ஒருத்தர் எழுதுகிறார் என்பதாலே அந்த நூலில் குற்றம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்காதீங்க. பழைய நூல் என்பதாலே அதில் குற்றமே இல்லைன்னு சொல்லிடாதீங்க, ஆராய்ந்து பாருங்கள் என்று அவர் சொல்றார். அதனால என்ன அவர் சொல்றார் என்றால், பழைய நூல்களிலும் பதிமசு பாச உண்மைகளை மறுக்கின்ற நூல்கள் உண்டு. அதுதான் அவர் சொல்றார் அங்க. தொன்மையவாம் எனும் எவையும் பழைய நூல் தான். பழைய நூலா இப்ப புத்தம் சமண நூல்லாம் பழைய நூலா காலம் எவ்வளவு கடந்து முன்னு சொல்றாங்க. அந்த நூல் புத்த பிடகம்லாம் நீங்க படிக்கிறோம், சமணாகமெல்லாம் நீங்க படிக்கிறோம் என்று சொன்னால் அதில் கடவுள் கொள்கை கிடையாது, வினை கொள்கை கிடையாது, மறுபிறப்பு கொள்கை கிடையாது என்று வந்தால் அவையெல்லாம் நூல்களாக கொள்ளாதீங்க, பிரமாணமாக கொள்ளாதீங்க என்று சொன்னார். இன்று தோன்றிய நூல், இப்பொழுது தோன்றுகின்ற நூலில் இந்த முப்பொருள் உண்மை இருந்தால் அதை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் அவர் சொல்றார். அதுபோல இங்கே அவர் சொல்றார் அவையடக்கத்தில் என்ன சொல்றார், மதுரையில வந்து நான் பாடுவதற்கு பயமா இருக்குதுன்றார் எடுத்த உடனே. ஏன்னா இங்க வந்து பெருமானே ஒரு பாட்டு பாடினார், தப்பு சொன்னாங்கன்றார் எடுத்த உடனே. அவர் பாடினது ஒரே பாட்டு தான் பாடினார். நான் பெரிய புராணம் பாட போறேன் இல்லையா, அவர் பாடின ஒரு பாட்டுக்கே தப்பு சொன்னாங்க. யார்? பெருமான். பெருமான் ஒரு பாட்டுக்கே தப்பு சொன்னாங்களே இந்த அவையில் இருக்கிறவங்க நக்கீரர் போன்றவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களா என்று நயமா சொல்றார். நாயகன் கவிக்கும் குற்றம் நாட்டிய கழகமாந்தர்னர். கழகம்னா சங்கம்னு அர்த்தம், தமிழ் சொல். சங்கம் என்பது வட சொல், எனவே கழகம் போடுறாரு இங்க, கழகம்ன்றார். நம்முடைய ஞான சம்பந்தர் கூட தமிழ் ஞான சம்பந்தர் என்பது ஆங்காங்கே சொல்லுவார். சில இடங்கள் மதுரையில் பாடுகிற பொழுது அந்தன் தொகை ஆக்கினானும், அந்தன் மதுரை தொகை ஆக்கினானும், மதுரை தொகைன்றார். தொகைனா சங்கம்னு அர்த்தம், அங்கே தொகுக்கின்ற சங்கம். எனவே சங்கத்திற்கு தொகை என்று ஒரு வார்த்தை, மதுரை தொகை என்று சொல்றார். அதுபோல சில இடங்களில் தமிழை சொல்வார். அதுபோல இங்க என்ன பண்ணார், கழகம் என்ற ஒரு சொல்லை சொல்றார். நாயகன் கவிக்கும் குற்றம் நாட்டிய கழக மாந்தர் மேய அத்தலத்தினோர்க்கு என் வெள்ளரி உரையில் குற்றம் ஆயுமாறு அரிதன்று. வெள்ளறிவுன்றார். இந்த வெள்ளறிவுன்னா என்ன அர்த்தம்?
இந்த நிறம் இருக்கு இல்லையா, வெள்ளை சிவப்புன்னு சொல்றோம் இல்லையா, பச்சைன்னு, அந்த நிறத்துக்கு சில குணங்களை நம்ம வச்சுக்கிட்டோம். பசுமை என்றால் இன்னைக்கு என்ன, பசுமை காடு, காடு வளர்ப்போம் என்றால் அது பசுமை புரட்சி அப்படின்றாங்க, அது பசுமைக்கு உள்ளது. சிவப்பு என்று சொன்னால் இப்போ ஒரு கட்சியே சிவப்பாக ஒரு துண்டு போட்டிருப்பாங்க, நீ பார்த்தா தெரியும். எங்கள் கிராமத்தில் ஒருத்தர் கூட ஒரு பேரே அவருக்கு டேஞ்சர்னே பேருங்க, அவருக்கு பேர் டேஞ்சர். ஏன்னா சிவப்பாக இருக்கு டேஞ்சர். அந்த காலத்தில் அவர் பொது உடைமை கட்சியில் சேர்ந்து துண்டு போட்டு இன்னைக்கு இருக்கிறார், இன்னைக்கு அந்த துண்டு தான் போட்டு, அதே துண்டு தான் வேறு, அவர் பார்த்தா அடையாளம் வேறு கிடையாது, அவர் டேஞ்சர்னு சொல்லுவாங்க அவரை. அப்போ சிவப்பு என்று சொன்னால் டேஞ்சர்னு சொல்கிறோம் இல்லையா, ஆமாம் இல்லையா சொல்கிறோம் இல்லையா. பச்சை என்றால் பசுமை என்றும், சிவப்பு என்றால் அபாயம் என்று சொல்கிறோம். அதுபோல தொல்காப்பியம்.